ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி பின் பஞ்சமி திதி, மக நட்சத்திரம், சித்தி நாம யோகம், பத்திரை, பின்பு பவகரணம், கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீ மாணிக்க வாசகருக்கு குரு பூஜை செய்வது சிறப்பாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பண வசதி பெருகும். ரிஷபம் தோல்வி ஏற்படக்கூடும். மிதுனம் சுபமான நாளாகும். கடகம் ஜெயம் உண்டாகும். சிம்மம் உழைப்பு தேவைப்படும். கன்னி விருப்பம் உண்டாகும். துலாம் உதவிகள் கிடைக்கும். விருச்சிகம் தனவரவு உண்டாகும். தனுசு நன்மையான நாளாகும். மகரம் உற்சாகம் அதிகரிக்கும். கும்பம் விவேகம் தேவைப்படும். மீனம் திறமைகள் பளிச்சிடும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.